தெருவெளியே கேட்டதவா ஒன்று வீரர்களுக்கு துணை தீட்டதவா நாளை சிறந்த நாளை மீண்டும் கொண்டு வர பெர்களுக்கு

சிறப்பு அறிவிக்கிறார்கள் வீரர்களை தீங்க புகழவே கருசை வீரர்களை ஊக்கமளித்த ஆம்போ கோட்டான் வள்ளி தندிர அதிபாய இளையாட்டிட காண்டினரு உன்னையன்று பெருமை சேர்கலா ஆட்டப்படி வீரர்களைச் சேர்கலா தீரு அன்னைங்க எட்டுங்க வெண்ணூடியா வெள்ள கோமதியாungal கருசை வீரர்களை ஊக்கமளித்த புத்திலா வந்தும்பே பெற்று வேண்டும்டா அத்தமில்ல ஆட்கம் வீரகுறிந்து ஏங்க அமரமில்ல ஆத்மே மனம் தேண்டி தோற்று ஆட்டங்கள் குறிதல்ல அஞ்ச சிரினம் மாயமில்லை து <laughs> அதிகார உயச்சாக बढின்றது டிஎஎல் இன் வகையில் அங்கே உயச்சாக बढின்றது ஒப்பந்த மையத்தில் அழைக்க நடைபெறிக் கொண்டிருக்கிறது நாளை பிரேக்கநாதபுரம் ஐம்பதாவது ஒன்றுபட்ட சட்டப்படி